வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலேயோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலேயோ சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும். அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த 8 மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. அதாவது முதல் 4 மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும். அடுத்த 4 மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாங்க. ஆக குருவானது அடுத்த 8 மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு. ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும். சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு. இந்த வருட ஆரம்பத்திலேயே பொது பலன்களை இதை கொஞ்சம் சொல்லி இருப்போம். பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளை தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலை செய்யும். இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது. அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு, சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கடகம். கடகராசிக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த குருவினுடைய சஞ்சாரம் என்பது இருக்கு. அந்த ராசியின் அடிப்படையில குருவானவர் 6க்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. கடகராசிக்காரங்க இப்பதான் இந்த அஷ்டமச்சனியினுடைய சங்கடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஆனா அது முழுவதுமாக முடியறதுக்குள்ளேயே இருள் கிரகங்களான ராகு கேதுக்களுடைய சஞ்சாரமானது அங்கங்க கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால கடகராசிக்காரங்களுடைய நிலை இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற நிலை தான். பெருசா எதுலையும் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்க முடியுது அப்படிங்கிற நிலைகள் இருந்துகிட்டு இருப்பாங்க.
இப்படிப்பட்ட நிலையில சுபகிரகமான குரு 12ஆம் இடத்துல சுயசாரம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் என்பது கடகராசிக்காரங்களுக்கு மனசளவுல ஒரு நிம்மதியும் அமைதியும் கொண்டு வரும். மனசுக்குள்ள ஒரு திடமான நம்பிக்கை ஏற்படுத்தும். எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்க முடியும் அப்படின்னு தன்னைத்தானே உத்வேகப்படுத்திக் கொள்ளும். அதே போல மறைவுஸ்தானத்திலிருந்து செயல்படக்கூடிய இந்த குரு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத வகையில சடனா சில சேஞ்சஸ் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், தொடர்ந்து தடையாகி கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை இது இதுக்கு வேலையே ஆகாது அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு நீங்க பாதியிலே விட்டு வைத்து அந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சடனா ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு திரும்பவும் உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு திடீர் மாற்றம் உங்களுடைய மனதிற்கு ஒரு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கடகராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில சில திடீர் திருப்பங்களை இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாக இந்த சொத்து சுகங்கள் வகையில இந்த காலகட்டங்கள்ல நன்மைகள் அதிகம் உண்டு. வீடு, நிலபுலன்கள், வாகன ரீதியான விஷயங்கள், கொடுப்பது வாங்குவது, புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள் என ஸ்திர சொத்துக்கள் வகையில சில ஆதாய அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் இந்த சொத்து சுகங்கள் வகையில் இருக்கக்கூடிய வழக்குகள், பஞ்சாயத்துகள் போன்ற விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் பரிசீலனைக்கு வரும். ஒரு நல்ல முடிவுகளை பெற முடியும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இப்படி சொத்துக்கள் வகையில ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான அனுகூல அமைப்புகளை பார்க்க முடியும். அதே போல மனதிலிருந்து வரக்கூடிய சஞ்சலங்கள், பய உணர்வுகள் போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டங்களில் விலக ஆரம்பிக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இது கொஞ்சம் பெரும் பிரச்சனையாகவே இருக்கு. எல்லாமே ஓகே தான், சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கு. ஆனாலும் மனசு ஒப்புறது கிடையாது. ஏதாவது ஒண்ணு ஆயிருமோ, ஏதோ ஒண்ணு நடந்துருமோ அப்படின்னு மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு போட்டு மனசை பயமுறுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த பய உணர்வுகள், சஞ்சல நிலைகள்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்க ஆரம்பிக்கும். பெருசா தொந்தரவுகள் எதுவும் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம். அதே போல உடல்நல பாதிப்புகள் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது இன்னும் பெருசா இருக்காது. பொருளாதார நிலைகள்ல சில எதிர்பாராத பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். இப்ப கடகராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கையில பெருசா தங்கறது இல்லை. எவ்வளவு வந்தாலும் திரும்பவும் காலியாகக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. பெருசா சேமிக்க முடியாத சிக்கல்கள் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஸோ இந்த குருவுடைய சஞ்சார காலகட்டங்கள்ல உங்களுடைய பொருளாதார நிலைகளை சில மேம்பாட்டுத்தன்மை அப்படிங்கிறது உண்டாகும். கடன் பிரச்சனைகள் சரியாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ஒரு திருப்திகரமான சூழலை எதிர்பார்க்கலாம். பொருள் மாற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சிலருக்கெல்லாம் நிறைய ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்களுடைய சேர்க்கைகள் இதெல்லாமே ஏற்படும். ஸோ இப்படி பொருளாதார விஷயங்கள்ல நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு சேமிப்புகள் உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கூட இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குறிப்பா தாய் வகையில பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுக்கு அவங்க உதவியாகவும் அவங்களுக்கு நீங்க உதவியாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள்ல சிறப்பான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுடைய தேவைகள் எல்லா வகையிலுமே பூர்த்தியாகும். மாணவர்கள் நல்ல சிறப்பான அமைப்புகளை முழுவதுமாக பார்க்க முடியும். பொதுவாக கடகராசிக்காரங்க யாராக இருந்தாலும் ஏதாவது தேர்வுகள் எழுதியிருக்கீங்க, அதுக்கான ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் வேலை உத்தியோகமாக சில சாதகமான அமைப்புகளோடு குறிப்பாக இந்த இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கு. கடகராசிக்காரங்க இந்த வெளிநாடு விஷயங்களை எப்ப முயற்சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையில நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில வேலை செய்யும். ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீவன அமைப்புகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா மற்ற கிரக அமைப்புகள் கொஞ்சம் நேருக்கு மாறாக தான் செயல்பட்டுட்டு இருக்கும். இந்த தொழில் வேலை உத்தியோகமாக கொஞ்சம் போட்டி பொறாமைகள் அதிகம். இதெல்லாம் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனா அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வெளிநாடு விஷயங்கள், வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு செயல்படவும் செய்யும். இதுல வந்து மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த விஷயங்கள் முழுவதுமாக உங்களுக்கு கை கூட ஆரம்பிச்சிடும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ரெண்டுமே சிறப்பாக இருக்கு. அதே போல உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக இந்த அஷ்டமச்சனி காலத்துல கடகராசிக்காரங்களுக்கு இந்த நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருந்து வந்திருப்பாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் பக்குவம் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த குருனுடைய சஞ்சார காலகட்டங்களும் இந்த உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே கடகராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே கொஞ்சம் பாசிட்டிவாகவே வேலை செய்யும். உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அடங்கித்தான் போவாங்க. ஸோ இப்படி எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஓவராலா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருனுடைய சஞ்சாரம் என்பது மனசளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களையும் குழப்பங்களையும் அகற்றி மனசுக்கு சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.